கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் கூட நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிற காரியங்களில் யாக்கோபினுடைய பிள்ளைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த லேயாளுக்கும் ராகேலுக்கும் பிறந்த பிள்ளைகளும் அவருடைய பணியாட்களுக்கு பிறந்த பிள்ளைகளையும் நாம் குறித்து பார்க்கிறோம். இந்த நாளிலே யாக்கோபு லேயாளுக்கு பிறந்ததான நான்காவது குழந்தை ஒரு விசேஷித்த குழந்தையாக இருக்கிறது. அவள் லேயாள் என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னா, எனக்கு கர்த்தர் நான்காவது குழந்தையை கொடுத்தார், நான் கர்த்தரை துதிப்பேன், கர்த்தரை துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். யூதா என்று சொன்னாலே துதி என்று அர்த்தம். இன்றைக்கி ஒரு கூட்ட மக்கள் யூதாவை போல தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தி ஆராதனை செய்து வருகிறார்கள். இந்த யூதா மிகவும் முக்கியமானவர்களாம். இயேசு கிறிஸ்து இந்த லேயாளுடைய வயிற்றில் பிறந்த இந்த யூதாவினுடைய கோத்திரத்தில் யூத ராஜசிங்கமாக பிறந்தார் என்று பார்க்கிறோம். அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த ராகேலுடைய வாழ்க்கை வர அதிலே இயேசு தோன்றினார் என்று பார்க்கும் பொழுது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. நாமும் கூட யூதாவை போல வாழ வேண்டும். தேவனை துதித்து கொண்டே இருக்கணும். நம்முடைய சூழ்நிலைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தரையே துதிப்பேன், கர்த்தரையே துதிப்பேன் என்று சொல்லித்தக்கதாக நாம் அவரை துதித்து ஸ்தோத்தரித்து நாம் பல காரியங்களை செய்கின்ற வேளையில் நமக்கு தேவன் நம்முடைய துதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவனாக இருக்கிறார். யூதா என்று சொன்னால் நாம் துதி என்று வைத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை ஆசீர்வதித்து கொடுப்பார். இந்த நாளில் எப்பொழுதும் நாம் தேவனை துதிக்கிறவர்களாக இந்த யூத கோத்திரத்தைப் போல நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, தேவனை துதிக்கிற ஒரு சந்ததியை நீர் எழுப்பி கொடுத்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்துக்காக ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்தை தான் தேவன் இயேசுவை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தார் என்பதை பார்க்கின்ற பொழுது இந்த கோத்திரத்துக்காக அதிக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் துதிப்போம், இன்னும் துதிப்போம், உம்மை ஸ்தோத்திரிப்போம் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு துதியின் நாளாக இருக்கட்டும். துதித்து கொண்டே இருப்போம். ஆமேன்.